மீன் பொரிக்கிற வாசம் என்ன வாசம் அடிக்கி. ஜாலி. எங்க அம்மா இப்ப எனக்கு பொரிச்ச மீன் கொண்டுட்டு வருவாங்க. நான் சூப்பரா சாப்பிடுவேன். எம்மா எம்மா சீக்கிரமா எடுத்துட்டு வாமா.
poomari, சீக்கிரமா கொண்டுட்டு வரணும்னா பொரிக்காத மசாலா தடவன பச்சை மீனை தான் எடுத்து கொண்டு வந்து தரணும் உனக்கு.
எம்மா, பொரிச்ச மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. நீ பொரிச்சது வேற வாசம் கம கமன்னு வந்துகிட்டே இருந்துச்சு தெரியுமா? அதான் எனக்கு சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதனாலதான் சீக்கிரம் கொண்டுட்டு வாங்கம்மான்னு சொன்னேன்.
சரி சரி, இந்த சாப்பிடு.
வாவ், எனக்கு பிடிச்ச பொரிச்ச மீன்.
சரி மக்கா, சாப்பிட்டுட்டு தட்டை கொண்டு வந்து சிங்க்ல போட்டுறேன்னு.
சரிம்மா. பொரிச்ச மீன். நம் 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 நம். வாவ், என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட். சுபி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா, தூங்கட்டும். அவன் வந்து கேட்டா நான் ஒரு மீன் கூட கொடுக்கவே மாட்டேன். எல்லாத்தையும் நானே சாப்பிட்டுருவேன். மீன் பொரிச்ச வாசனை வீட்டுக்குள்ள அடிக்கேன்னு வந்தோம். நம்ம கரெக்டான நேரத்துக்கு கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். poomari, கீர்த்தி, இவ என்னத்துக்கு இப்ப வந்தா? ஐயையோ, நான் வேற தட்டு நிறைய பொரிச்ச மீனை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப இவ வந்தா இவளுக்கும் கொடுக்கணுமே. poomari என்ன பண்ணிட்டு இருக்கா? விளையாடிக்கிட்டு இருக்கேன். பொரிச்ச மீனை தின்னுகிட்டு இருக்கா? கேட்டா விளையாடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுதா? ஆமா, நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தானே வாரா. இங்க உள்ள வந்துகிட்டு என்னமோ தெரியாத மாதிரி என்ன பண்ணுதா யாது பண்ணுதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. என்ன poomari கோவப்படுதா? நீ என் ஃப்ரெண்ட் தானே. பொரிச்ச மீனை பார்த்த உடனே ஃப்ரெண்டா, மத்த நேரம் ஒரு சாக்லேட் கேட்டா கூட தரவே மாட்டா. சால மீன் அழகா பொரிச்சு வச்சிருக்க. poomari, எனக்கு நாலே நாலு பொரிச்ச மீன் போதும், சரியா? அதுக்கு மேல நான் உன்கிட்ட ஒரு மீன் கூட கேட்கவே மாட்டேன். நல்லா கேக்கா, நான் உனக்கு மீன் தாரேன்னு சொல்லவே இல்லையா? அதுக்குள்ள நாலு மீன் போதும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. என்ன poomari, நீ தராட்டா என்ன? இப்ப எனக்கு மகேசத்தை தரதான் செய்ய போறாங்க. நான் வீட்டுக்குள்ள வந்ததை ஜன்னலோட மகேசத்தை பார்த்தாங்க, அதனால எனக்கும் இப்ப பொரிச்ச மீன் தருவாங்க. இந்த கீர்த்தி சரியான ஆளுதான். எங்க அம்மா மீன் பொரிக்கிறத ஜன்னலோட பாத்துக்கிட்டு தான் வீட்டுக்குள்ள வந்திருக்கா. இப்போ ஃப்ரெண்டு கிரெண்டுன்னு நல்லா பாசமா பேசுனால.
மக்களே கீர்த்தி, இந்த மக்களே நீயும் பொரிச்ச மீன் சாப்பிடு.
எத்தே எத்தே வேண்டாம், நானும் எங்க வீட்ல சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஓஹோ, அப்படியே வேண்டாம்னு சொல்லுதா?
பரவாயில்ல மக்களே, சாப்பிடு, நல்லா இருக்கும்.
சரிங்க தே. poomari பாத்தியா, மகேசத்தை எனக்கும் பொரிச்ச மீன் கொண்டு வந்து தந்திருக்காங்க. அது தெரிஞ்சதுதானே. என்னமோ எங்க அம்மா கிட்ட வேண்டாம் வேண்டாம்னு நடிச்சுக்கிட்டு இருந்தா. அது நான் சும்மா சொன்னேன். இன்னொரு நேரம் மகேசத்தை சாப்பிடுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ வாங்கி சாப்பிடலாம்னு இருந்தேன். கீர்த்தி, நீ சரியான ஆளுதான். poomari, உனக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க வீட்ல இதை விட பெரிய மீன் எங்க அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. எங்க அம்மா சூப்பரா மசாலா எல்லாம் தடவி பொரிச்சு தந்தாங்களா. இப்பதான் ரெண்டு பெரிய மீனை நான் சாப்பிட்டுட்டு வந்தேன். உங்க வீட்லயும் சாப்பிட்டுக்கிட்டு இப்ப எங்க வீட்லயும் சாப்பிட வந்திருக்கியா? ஆமா. என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்.
poomari, நீயும் சாப்பிடு, என்னையே பாத்துக்கிட்டு இருக்காத, அப்புறம் எனக்கு வயிறு வலிக்கும்ல. ஆமா ஆமா, நான் உன் தட்டை பாத்துக்கிட்டே இருந்தா உனக்கு வயிறு வலிக்கும். அதான் மீனெல்லாம் தின்னாச்சுல, அப்புறம் என்னதுக்கு இன்னும் குனிஞ்சே கிடக்கா? அது ஒண்ணுமில்ல poomari, உன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்லதுக்கு வந்த மத்துக்க, அத மறந்துட்டேனா, அதத்தான் என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கீர்த்தி, என்கிட்ட என்ன விஷயம் சொல்ல வந்த? ஞாபகம் வந்துட்டு. என்னன்னு சொல்லு கீர்த்தி. நாம எல்லாரும் சேர்ந்து டூருக்கு போக போறோமா? அட, டூரை பத்தி எல்லாம் நான் சொல்ல வரல. பொங்கலுக்கு எனக்கு புது Dress எடுத்திருக்கே. அப்படியா? பொங்கலுக்கு உனக்கு புது Dress வாங்கியிருக்காங்களா? ஆனா நீ சரியான ஆளுதான் கீர்த்தி. எனக்கு புது Dress எல்லாம் எடுக்க போகும்போது உன்கிட்டயும் சொல்லுவேன், உன்னையும் கூப்பிடுவேன். ஆனா நீ பொங்கலுக்கு புது Dress எல்லாம் எடுத்திருக்கா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பத்தியா? கோவப்படாத poomari, புது Dress வாங்குறதுக்கெல்லாம் எங்க அம்மா என்ன கடைக்கெல்லாம் கூட்டிட்டே போகல, அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லவே இல்ல. உனக்கு புது Dress எடுத்திருக்கேன்னு சொன்னா? ஆமா poomari, நேத்துக்கு எங்க அப்பா தான் எனக்கு 2 Dress வாங்கிட்டு வந்தாங்க பத்துக்க. என்னது, உனக்கு 2 Dress-ஆ? ஆமா poomari, ஒரு பட்டு பாவாடை அப்புறம் ஒரு ஃப்ராக், ரெண்டு Dressுமே ரொம்ப சூப்பரா இருக்கு தெரியுமா? ஆமா, உனக்கு பொங்கலுக்கு புது Dress எடுத்தாச்சா? இல்ல, எனக்கு பொங்கலுக்கு புது Dress எல்லாம் கிடையாது. ஏன் poomari? கீர்த்தி அக்கா, ஆமா, எங்க அக்காவுக்கு புது Dress-ஏ கிடையாது. ஆனா எனக்கு புது Dress நேத்தே வாங்கியாச்சு. என்ன சொல்லியா சுபி? ஆமாக்கா, தீபாவளிக்கு எங்க அக்காவுக்கு எங்க அப்பா 2 Dress வாங்கி கொடுத்தாங்களா, எனக்கு ஒரே ஒரு புது Dress தான் வாங்கி கொடுத்தாங்க. அதனால தான் பொங்கலுக்கு எங்க அக்காவுக்கு புது Dress கிடையாது, எனக்கு மட்டும் எங்க அப்பா வாங்கி கொடுத்திருக்காங்க. என்ன poomari, சுபி இப்படி சொல்லுதா? ஆமா கீர்த்தி, நான் தான் போன தீபாவளிக்கு எனக்கு 2 Dress வேணும்னு எங்க அப்பா கிட்ட அடம் பிடிச்சு கேட்டோம்ல, அப்பமே எங்க அப்பா சொன்னாங்க, இந்த தீபாவளிக்கு உனக்கு 2 Dress எடுக்கணும்னா பொங்கலுக்கு உனக்கு புது Dress எடுத்து தர மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால தான் பொங்கலுக்கு எங்க அப்பா எனக்கு புது Dress வாங்கி தரல. தீபாவளிக்கு சுபிக்கு ஒரே ஒரு Dress தான் வாங்கி கொடுத்தாங்க. அதனால தான் அவனுக்கு இப்ப பொங்கலுக்கு ஒரு Dress வாங்கி கொடுத்திருக்காங்க. ஐயையோ, அப்ப poomari, நீ பொங்கலுக்கு பழைய Dress உடுத்துவா? தெரியல, எனக்கும் உன்ன மாதிரி பட்டு பாவாடையெல்லாம் உடுத்தணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. எங்க அம்மா கிட்ட ஒரு நேரம் நான் போய் கேட்க போறேன். கேளு poomari, உங்க அம்மா கிட்ட கேட்டா உனக்கு கண்டிப்பா வாங்கி தருவாங்க. எம்மா, எம்மா.
poomari, நீங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என்னம்மா சொல்லுவீங்க?
இந்த மக்களே, இது புது பட்டு சாரி. நீ போன வருஷமே எனக்கு பொங்கலுக்கு கிரீன் கலர்ல பட்டு பாவாடை வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தாள்ல. நானும் நிறைய கடையில தேடி பார்த்தேன், இந்த கிரீன் கலர்ல பட்டு பாவாடை உன் அளவுக்கு கிடைக்கவே இல்லை பத்துக்க. அதனால தான் புது பட்டு சாரியாவே வாங்கிட்டேன். இந்த பட்டு சாரியை எடுத்துட்டு போய் ஃபாத்திமா ஆண்டிட்ட கொடு, சரியா? அவங்க உன் அளவுக்கு சூப்பரா பட்டு பாவாடை தச்சு தருவாங்க.
எம்மா, உண்மையாவா சொல்லுதா?
ஆமா poomari, உண்மையதான் சொல்லுதேன். இந்த வாங்கிக்க.
எம்மா, என்கிட்ட போய் சொல்லாதம்மா, இது உங்கள பழைய பட்டு சாரி தானே?
அட இல்ல மக்களே, என்கிட்ட இந்த மாதிரி பச்சை கலர்ல பட்டு சாரி இருக்கிறத நீ பாத்திருக்கியா?
இல்ல.
இது உண்மையாவே புது பட்டு சாரி. இதுல பில்லு கூட கிழிக்காம வச்சிருக்கேன் பாரு.
ஆமா.
இப்பயாச்சும் நம்புதியா இது புது பட்டு சாரின்னு?
ஆமாம்மா, ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுவும் எனக்கு பிடிச்ச கிரீன் கலர்.
சரி மக்களே, அப்ப இப்பமே கொண்டுட்டு போய் பாத்திமா ஆண்டிட்ட கொடு. அப்பதானே அவங்க நேரமே உனக்கு பட்டு பாவாடை தச்சு தருவாங்க.
சரிம்மா. கீர்த்தி, பாத்தியா, எனக்கு பட்டு பாவாடை தைக்க போறோம்.
அப்ப சூப்பர் poomari, பொங்கலுக்கு நம்ம ரெண்டு பேருமே அழகா பட்டு பாவாடை உடுத்தலாம்.
ஐயா ஜாலி. பாத்திமா ஆண்டி, எனக்கு பட்டு பாவாடை சீக்கிரமா தச்சு தந்துருவீங்கல்ல?
ஆமா poomari, ரெண்டே நாள்ல உனக்கு சூப்பரா பட்டு பாவாடை தச்சு தரேன், சரியா?
சரிங்க ஆண்டி. பட்டு பாவாடை சட்டை நல்ல டிசைனா எனக்கு தச்சு தாங்க.
சரிம்மா, உனக்கு சூப்பர் டிசைனா தச்சு தரேன், சரியா?
சரிங்க ஆண்டி.
உட்காருங்க மக்களே, உங்களுக்கு காஃபியாவது ஜூஸாவது கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் ஆண்டி. சமீராவை எங்க கூட விளையாடுறதுக்கு கூட்டிட்டு போட்டுமா?
சரிம்மா, கூட்டிட்டு போங்க.
ஆண்டி, நாங்க உங்க வீட்டு கார்டன்ல தான் விளையாடுவோம்.
சரிம்மா, போய் விளையாடுங்க. poomari, உன்கிட்ட இன்னொரு விஷயமும் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன கீர்த்தி?
இப்ப பொங்கல் வரப்போகுதுல, அதுக்காக நம்ம ஊர்ல விளையாட்டு போட்டியெல்லாம் வைக்க போறாங்களா?
அப்படியா? உன்கிட்ட யாரு சொன்னா?
எங்க அம்மாவும் அப்புறம் அருணோட அம்மாவும் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் அதை கேட்டேன். ஐயா சூப்பர், அப்ப நிறைய விளையாட்டு போட்டியெல்லாம் வைப்பாங்கல்ல?
ஆமா சமீரா, நீயும் வந்து சேர்ந்துக்க என்ன?
சரி poomari,
ஏதாவது ஒரு போட்டியிலாவது நான் வின் பண்ணியே ஆவேன்.
ஆமா, நானும் எப்படியாவது ஒரு பிரைஸாவது வாங்கணும். பொங்கலுக்கு உரியடித்தல் போட்டியெல்லாம் வைப்பாங்க தெரியுமா? ஆமா, அந்த போட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேல ஒரு பானை கட்டி இருப்பாங்க, இங்க கீழே நின்னுகிட்டு நம்ம ஒரு கம்பை வச்சு அந்த பானையை அடிக்கணும்.
ஆமா சமீரா, எனக்கு அந்த போட்டியும் ரொம்ப பிடிக்கும்.
சரி, அப்ப நம்ம இப்போ எங்க கார்டன்ல வச்சு அந்த விளையாட்டை விளையாடுவோமா?
அது எப்படி நம்ம விளையாட முடியும்? அதுக்கு பானை கம்பெல்லாம் வேணும்ல.
எங்க வீட்ல வேஸ்டான பானை கிடக்கு, அப்புறம் கம்பு கார்டன்ல கிடக்கும்ல, அதை எடுத்துப்போம், அதை வச்சு விளையாடுவோமா?
ஏ சூப்பர் சமீரா, வாங்க நாம போய் விளையாடுவோம். சூப்பரா பானைய மரத்துக்கு மேல கயிறு வச்சு கட்டியாச்சு.
இனி சூப்பரா போட்டிய ஆரம்பிக்க வேண்டியதா. poomari, என் கையில பாரு.
வாவ், சூப்பர் சமீரா. இந்த கம்ப வச்சு அந்த பானைய உடைச்சு விளையாட வேண்டியதா.
போட்டி ஆரம்பமாக போகுது. poomari, ஃபர்ஸ்ட் நான், சரியா? ரெண்டாவது நீ, மூணாவது கீர்த்தி, சரியா?
சரி சமீரா.
பானைய மரத்துல கட்டி வச்சிருக்காங்க. poomari, ஆமா, இந்த பானைய மரத்துல கட்டி வச்சுட்டு நீங்க மூணு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன அருண்? அருணே, நம்ம ஊர்ல பொங்கல் திருவிழாவுக்கு உரியடித்தல் விளையாட்டு போட்டி வைப்பாங்கல்ல, அதுக்காக தான் நாங்க மூணு பேரும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓஹோ, அப்ப உரியடித்தல் போட்டியில நீங்க மூணு பேரும் தான் ஜெயிக்க போறீங்களா?
அப்படியே வச்சுக்கலாம்.
சமீரா வீட்ல வச்சு இந்த பானையை கட்டி விளையாடுறாங்க. அப்போ இந்த பானைக்குள்ள என்ன இருக்கும்? எனக்கு தெரியும். சமீராவோட அப்பா நேத்துக்கு தானே ஃபாரின்ல இருந்து வந்தாங்க. அப்ப இந்த பானைக்குள்ள
நிறைய ஃபாரின் சாக்லேட் எல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த சாக்லேட் எல்லாம் எனக்கு தான் கிடைக்கணும். poomari, பொங்கல் போட்டியில நீங்க 3 பேருமே ஜெயிச்சிட்டு போங்க. ஆனா இந்த பானைய நான் அந்த கம்ப வச்சு அடிச்சு ட்ரைனிங் பண்ணட்டுமா? அதெல்லாம் முடியாது அருணே, நாங்க 3 பேரும் தான் விளையாடுறதுக்கு பானையை கட்டி வச்சிருக்கோம். சொன்ன கேளு கீர்த்தி, நாம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே. நான் ஒரே ஒரு வாட்டி மட்டும் விளையாடுதே, அதுக்கப்புறமா நீங்க 3 பேரும் விளையாடுங்க, சரியா? சரி, ஒரே ஒரு வாட்டி மட்டும் தான் உனக்கு தருவோம். சரி சமீரா, இந்த கம்பு. அப்படிதான் அருண் பக்கத்துல போயிட்டா, பானையை ஒரு அடி அடிச்சிரு. சரி சமீரா, இதுல உள்ள சாக்லேட் எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் ஓடியே போயிருவேன். டமார். இது என்ன சாக்லேட் விழுவுன்னு பார்த்தா சாக்லேட் கவரா விழுது. என்ன poomari, பானைய உடைச்சா சாக்லேட் எல்லாம் விழுவுன்னு பார்த்தா சாக்லேட் பேப்பரா கீழே விழுது. ஆமா, நாங்க பானைக்குள்ள சாக்லேட் கவரை தான் வச்சிருந்தோம். அப்ப சாக்லேட் கவர் தானே விழும், பின்ன சாக்லேட்டா விழும். அருணே, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாமலா இருக்கு. பானையை உடைச்சி அதுல உள்ள சாக்லேட் எல்லாம் எடுத்துட்டு ஓடி போயிடலாம்னு தானே பார்த்தா. இப்போ உன் தலையிலயும் உன் கையிலயும் இருக்கப்பட்ட சாக்லேட் கவர் எல்லாம் தூக்கிட்டு ஓடு.